ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பாருங்கன்னா, விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒன்று ஜெர்சி கிடேரி, ஒன்று கிரு கிராஸ் கிடேரி, 2 பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். மூணுமே சென கிடேரி, மூணுமே நல்ல கறவைத்திறன் உள்ள மாடுங்க, மூணுமே தரமான மாடு. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடேரிங்க. 9 மாதம் சினை, 2 பல் கிடேரிங்க, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா அழகு கிடேரிங்க, நல்ல சோ குவாலிட்டியான கிடேரி. நல்ல முகத்தில் நல்லா கட்ட முகம், நெத்தி குழிங்க, கண்மொழி நல்ல மொழி, நல்ல நைஸ் தோல். கிடேரி வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கொம்பு அமைப்பில் விழுந்துருக்குது. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. கிடேரி நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. பின் விலாசம் நல்ல விலாசம், புற ஏத்தமான கிடேரி. பைச்சட்டு நல்லா மைச்சட்டு இருக்குதுங்க. ஈத்து மாட்டுக்கு அந்த அளவுக்கு பைச்சட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு ரெண்டே பல்லு தான் நல்லா நல்லா பைச்சட்டு இருக்குதுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. கிடேரிக்கு படந்த மடிச்சட்டு தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லில் வந்து 6 8 பல்லு வந்து 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல்லு பால் பல்லு இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துல தான் பல்லே வந்து சேருங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தலையத்திலே குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி ஒரு 5 நாள் 9 லிட்டருலேருந்து 10 லிட்ரு 11 லிட்ரு வரைக்கும் கேரண்டியாக கறக்குங்க. 9 லிட்ரு குறையாது, 11 லிட்ரு வரைக்கும் நீங்கள் சப்ளை வச்சிங்கன்னா கண்டிப்பாக கறக்குங்க. அந்தளவுக்கு பைச்சட்டு இருக்குது. கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடேரிங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடேரி, இரண்டாம் ஈத்துங்க. 6 பல் கிடாரி, இரண்டாம் ஈத்து, 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல கிடேரி, நல்ல அம்சமான கிடேரி, நல்ல நைஸ் தோல், உடசலான கிடேரி, நல்ல பின் விலாசம் நல்ல வாசம், புறவை ஏத்தமான கிடேரி, நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. நல்ல மடிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடிச்சட்டுங்க. நல்லா குத்து மடி அமைப்பில் இருக்குது. உள்மடி மாடு குத்து மடியாக இருக்குதுங்க. நல்ல காம்புகள் வந்து பூங்காம்பு, 4 காம்புகளுக்கு கேப்பு நல்லா இருக்குது. நல்ல காம்பு லென்த்தாக இருக்குது. பூங்காம்பு. கிடேரி வந்து மிரளைக்கோ உடம்பு கொச்சமோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம நம்ம சாதுவான கிடேரிங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது கிடேரி. இந்த கிடேரி வந்து தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா 5 4 9 லிட்டரு கறந்துருக்குது. இது ரெண்டாம் நீத்துங்க. குறைஞ்ச நல்லா சப்பலை வச்சிங்கன்னா காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5, 11 லிட்டரு பால் கேரண்டியாக கறக்கலாங்க. 11லேருந்து 12 வரைக்கும் தெளிவாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு பயிற்சிட்டு இருக்குது. தெளிவான கிடேரி, நரம்படி இருக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் மாடுங்க. நல்லா காது அமைப்பு, கொம்பு அமைப்பு எல்லாமே கிருக்கு உண்டான அமைப்புகள் பூரா இருக்குது. திமிழ் மட்டும்தான் இல்லைங்க. ஆனால் கிரு கிராஸ் மாடு.
தெளிவான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வயது இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. ஆனால் மூஞ்சி பார்த்தா மூணாம் ஈத்து மாதிரி தெரியும். கண்ணில் வந்து சனையாக லேட்டாகி சனையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஈத்து போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் தலையீத்து கிடையாது தான். லோக்கல்லே வாங்கின மாடுங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி, ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டி விட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5, சாயந்தரம் 4, 9 லிட்டர் பால் தலையத்துலேயே கறந்துருக்குது. இந்த ஈத்து பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 13 லிட்டர் பால் கேரண்டியாக எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு பயிற்சிட்டு இருக்குதுங்க. 4 காம்பு நல்லா கட்டை காம்பு, காம்பு லென்த்து இருக்குதுங்க. நல்லா மின்மடி மாடு, மடிச்சட்டு நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்லா வாய் கெடசான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. அந்த கிரு கிராஸ் மாட்டோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.